வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வந்து ஏமாத்துறது ரொம்ப நாளுக்கு நாள் சுலபமாயிட்டே வருது. அதாவது ஏமாறுறதுக்கு ஆளுங்க தயாராக இருக்காங்க. அதனால் ஏமாத்துறவங்களுக்கு ரொம்ப குஷி தான். இப்போ சமீபத்தில் ஒரு பெண்மணிங்க, அதாவது சிக்ஸ்டி ப்ளஸ் நினைக்கிறேன், அவங்க சீன பெண்மணி தான், சிங்கப்பூரியன். அவங்க வந்து one point one nine million dollar ஏமாந்துருக்காங்க. One point one nine million, கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் டாலர்னு சொல்லலாம். ஸோ இவங்க எப்படி ஏமாந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பெரிய பணக்காரங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா one point one nine million அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னா அதுவே காட்டுது அவங்க எவ்வளோ பணக்காரராக இருந்திருக்கணும்னு. இவங்க ஒரு முறை வந்து சைனா போயிருக்காங்க. சைனா போனபோது எங்கேயோ ஃப்ரெண்ட் வீட்டுக்கோ எங்கேயோ தங்குறதுக்கு போயிருக்காங்க. அப்போ வந்து என்ன ஆயிருக்குன்னா, திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு அவருக்கு. அந்த ஃபோன் காலில் வந்து நான் பேங்க்லேருந்து பேசுகிறேன், அவங்க வந்து ஏதோ ஃபாரின் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க, நான் பேங்க்லேருந்து பேசுகிறேன், உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து சில தாறுமாறான டிரான்சாக்ஷன்ஸ்லாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காரு. இது வந்து கொஞ்சம் அது மணி லாண்டரிங் கேஸ் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இருந்தாலும் நாங்கள் வந்து இதை ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட கொடுக்குற லைனை அவர் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பயந்து போயிட்டாங்க, ஐயோ மணி லாண்டரிங். ஏன்னா சிங்கப்பூரில் இப்போ தான் த்ரீ பில்லியன் டாலர் வரைக்கும் மணி லாண்டரிங் நடந்துச்சு. அதில் மாட்டினா ஜெயிலெலாம் கண்டிப்பாக உண்டு, அப்புறம் ப்ராப்பர்ட்டிலாம் பிடுங்கிட்டுருவாங்க. ஸோ அதனால் அந்த போலீஸ்காரர் பேசியிருக்காரு, இவங்க அதான் போலீஸ்காரர்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் பேசியிருக்காரு. இந்த மாதிரி நீங்கள் வந்து மணி லாண்டரிங் பண்ணுறீங்க, அது வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட உறுதி ஆயிடுச்சு, அதனால் உங்களுக்கு வந்து சிறை தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயோ அப்படின்னு இவங்க பயந்து போய், ஐயோ நான் என்ன பண்ணுறது இப்போ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் வந்து உங்களை சேவ் பண்ணுறோம், நீங்கள் வந்து நாங்கள் சொல்கிறலாம் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு நாலு அக்கௌண்ட் நம்பர் கொடுப்பேன், அந்த அக்கௌண்ட்ஸுக்கு நீங்கள் இந்த இந்த பணத்தை மாற்றணும், ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அப்படின்னு ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் நீங்கள் மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு இவ இவங்களும் வந்து ஒத்துன்ட்டாங்க மாற்றுறதுக்கு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து எவ்ரிடே உங்களை கால் பண்ணுவோம், everyday at least three times call பண்ணுவோம், நீங்கள் வந்து லைனில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு இவங்க வந்து திருப்பி சிங்கப்பூர் வந்துட்டாங்க. வந்த உடனே அடுத்த நாள் வந்து கால் வந்திருக்கு இவங்களுக்கு, போலீஸ்ன்னு சொல்லிட்டு தான் அவர் கால் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து நான் சொல்கிற இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து பணத்தை மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது இவங்களை பற்றி நமக்கும் புரியல, இந்த லேடி வந்து ஏதோ ரிட்டையரிங்கிறாங்க, ஆனால் நாலேஜ் இருக்கிற மாதிரியும் தெரியல. அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து ஒரு நம்பர் கொடுப்பேன், ஃபைவ் டிஜிட் நம்பர், அதை வந்து நீங்கள் அங்கே என்டர் பண்ணணும். அதாவது நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு அந்த அமௌண்ட் டு பி ட்ரான்ஸ்ஃபர்னு ஒரு காலம் வருது இல்லையா, அதில் நீங்கள் என்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரின்னு இவங்களும் ரெடியாக இருக்காங்க. அவர் வந்து nine zero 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 one அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காரு, அதாவது தொண்ணூறாயிரத்தி ஒன்று.
சரின்னு இவங்களும் அது ஓடிபின்னு நினச்சிட்டு அதை என்டர் பண்ணியிருக்காங்க. அதுவே தப்பு, எப்படி இவங்க பண்ணாங்கன்னு தெரில. உடனே பணம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொரு தடவை வந்து இன்னொரு நான் ஃபைவ் டிஜிட் நம்பர் தரேன்னு சொல்லிட்டு nine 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 one அப்படின்னு ஒரு ஓடிபின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்துருக்காரு. இவங்களும் வந்து அதை அமௌண்ட் டு பி ட்ரான்ஸ்ஃபர்டுங்கிற காலத்தில் என்டர் பண்ணிட்டாங்க. பண்ண உடனே தொண்ணூத்தொம்பதாயிரத்தி சில்லறையும் போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி இப்போ நிறையா பணம் போயிடுச்சு. இவங்க ஏன் பயந்தாங்கன்னா, இவங்களுக்கு வந்து மணி லாண்டரிங் கேஸ் இப்போ தான் ஒரு த்ரீ பில்லியன் டாலர் ஆச்சு, அதுக்கு நம்ம வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயம். நமக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, எப்போவுமே வந்து மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம் இருக்கும்பாங்க. அது மாதிரி இவங்க ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு தான் தோணுது. ஏன்னா இப்போ நீங்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், பயப்படவே வேணாம். யார் ஃபோன் பண்ணி உங்களை மிரட்டினாலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் எதுவும் பண்ணலையே தவறா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தைரியமாக பேசுவீங்க. ஆனால் இவங்க வந்து பயந்துட்டாங்க. அதனால மேலும் அவங்க ரொம்ப ரிச்சு, அல்ட்ரா ரிச்சு போல இருக்குது. அதனால ஏதாவது பண்ணியிருப்பாங்கன்னு தான் தோணுது. ஒரு பெரிய அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது. ஸோ அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய அமௌண்ட்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆன உடனே அப்புறம் தான் இந்த ஓசிபிசிக்கு நிறையா அக்கௌண்ட்டு, இவங்க அக்கௌண்ட்லேருந்து ஓசிபிசிக்கு நிறைய பணம் போயிருக்கு. பெரிய பெரிய கொத்து கொத்தாக பணம் போயிருக்கு. ஓசிபிசியில் ஒரு ஆஃபீஸர் இருந்திருக்காரு. அவர் வந்து இதை பார்த்துருக்காரு, என்னடா அது இந்த இந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து பெரிய பெரிய தொகை வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்ச் பண்ணியிருக்காரு. எங்கேருந்து வருதுன்னு பார்த்தா ஏதோ ஒரு இன்னொரு ஃபாரின் பேங்க்லேருந்து வருது, சிங்கப்பூர் பேஸ்டு அக்கௌண்ட் தான் அது அப்படின்னு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து சந்தேகம் வந்தோடனே அவர் வந்து போலீஸையும் அலர்ட் பண்ணிட்டாரு. அவங்க வந்து செக் பண்ண உடனே இவங்களை காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த அக்கௌண்ட் ஹோல்டரை, இந்த லேடியை காண்டாக்ட் பண்ணி என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்க வந்து இல்லை இல்லை போலீஸ் தான் என்னை சொல்லிச்சு, இந்த மாதிரி அக்கௌண்ட்டை வந்து பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் அந்த பிளாக் மணி வந்து ஒயிட் மணி ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி ஏதோ சொல்லியிருக்குது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து சந்தேகம் வலுத்துருச்சு. இவங்க வந்து கண்டிப்பாக ஏமாந்துருக்காங்க அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து யாருமே நாங்கள் அவங்கள கால் பண்ணல, போலீஸ்லேருந்தும் கால் பண்ணல, பேங்க்லேருந்தும் கால் பண்ணல, லாயர் யாரும் கால் பண்ணல, அதனால் நீங்கள் அனுப்பிச்சதெல்லாம் வந்து ஸ்கேமருக்கு அனுப்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இவங்க வந்து அதாவது ரொம்ப ஒரு வெக்கப்பட்டிருக்காங்க. One point one nine million தோத்துட்டோம் இல்லையா, அது ஹஸ்பண்டுக்கிட்ட கூட சொல்லலையாம். அஃப்கோர்ஸ் லேட்டர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யார்கிட்டையும் சொல்லலையாம் அவங்க. ஏன்னா அது ஒரு அவமானமாக இருக்கும் இல்லையா, நம்ம வந்து ஏமாந்துட்டோங்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் நமக்கெல்லாம் சில சந்தேகங்கள் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இப்போ நம்ம இவர் இந்த இந்த லேடி எதுக்கு பயப்படணும்னு தெரில. நீங்கள் தப்பு பண்ணியிருந்தானே பயப்படணும், எதுக்கு நீங்கள் பயந்து போய் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கணும்? அது ஒன்று. செகண்ட் வந்து இப்போ இந்த ஸ்கேமர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்படி இந்த லேடியை சூஸ் பண்ணாங்க, அது ஒரு பெரிய கேள்வி. அதாவது சிங்கப்பூரில் லட்சக்கணக்கான பேர் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. ஆனால் எந்த அக்கௌண்ட்டில் நிறையா பணம் இருக்குது, நம்ம ஏமாற்றலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ நம்மளுடைய சந்தேகம் என்னென்னா, இந்த பேங்க்குள்ளே யாரோ ஒரு ஆள் இருக்கான், இவங்க ஆள் இருக்கான், அவன் தான் தகவல் கொடுக்குறான், இந்த இந்த அக்கௌண்ட்டில் மில்லியன் கணக்கில் இருக்குது, இதுதான் அக்கௌண்ட் ஹோல்டர் பேர், ஃபோன் நம்பர் அப்படி எல்லாம் கொடுக்குறான் அவன். அதனால தான் இவங்களுக்கு தெரியுது, இல்லைன்னா தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அது ஒன்று. அப்புறம் மூணாவதாக பார்த்தீங்கன்னா, இந்த அக்கௌண்ட்லேருந்து போன பணமெல்லாம் லோக்கல் ஓசிபிசி அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு. ஸோ அப்போ வந்து it is very easy for the police to freeze that account. அவங்கள ஃப்ரீஸ் பண்ணி அந்த அக்கௌண்ட் ஹோல்டரையும் கேட்ச் பண்ணலாம், பிடிச்சிடலாம். ஸோ அதெல்லாம் எப்படி இப்போ பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. அதனால் இது ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு ஒரு அசட்டைன்னு சொல்லலாம். நம்ம வந்து ஒரு எதுவுமே நம்ம கவனிக்காமல் இருக்கிறோம், விஷயமே தெரியாதுன்னு வச்சுங்களேன். ஆனால் நிறையா டன் டன்னாக பணம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து sure we are going to become the victim. இதே நம்ம வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு இப்போ போலீஸ்லேருந்து கால் பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி உங்கள் மேலே சந்தேகமாக இருக்குது, உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறோம், ஜெயிலில் வைப்போம் அப்படின்லாம் சொல்லவே மாட்டாங்க அவங்க. அந்த மாதிரி ப்ரோட்டோகாலே கிடையாது அவங்களுக்கு. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கால் கூட பண்ண மாட்டாங்க, லெட்டர் தான் அனுப்புவாங்க. ஒரு ரிஜிஸ்டர்ட் லெட்டர் இல்லைன்னா கொரியர் மூலம் அனுப்புவாங்க. இந்த மாதிரி please come to the cantonment headquarters police station for an enquiry அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே போனீங்கன்னா தான் என்ன விஷயம் ஏதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மற்றபடி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீ தப்பு பண்ணிட்ட, உன்னை காப்பாற்றுறதுக்கு நீ இவ்வளோ இவ்வளோ பணம் கொடுன்னு கேட்கவே மாட்டாங்க. அதேமாதிரி பேங்க்லேருந்தும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. அவங்க வந்து மேபி வர சொல்லுவாங்க பேங்க்குக்கு, சில விஷயங்கள் பேசணும், நீங்கள் பேங்க்குக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. மற்றபடி இந்த மாதிரி இருக்குது, நான் வந்து போலீஸ்கிட்ட உங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பேசிக்காக அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம வந்து ஏமாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது ஏமாத்துறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுடைய அறியாமை, நம்மளுடைய இன்னசென்ஸு, கல்லிபிலிட்டி இதெல்லாம் வச்சு தான் அவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. இருந்தாலும் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருந்தோன்னா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. நமக்கே கூட நிறைய கால்ஸ் வந்திருக்கு, பேங்க்லேருந்து வரும், இந்த மாதிரி we want to check your credit card account, ah இவனு நோ வரும், நான் போயிட்டு வாடான்னு சொல்லிடுவேன். அதாவது அவன் ஃபோன் பண்ணி நம்மள்கிட்ட கேட்பான், அவங்க இப்போ பேர் சொல்லுங்கள், ஐசி நம்பர் சொல்லுங்கள், அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கள். அம்மா ஏன் நீ தானே பேங்க்லேருந்து ஃபோன் பண்ணுற, உனக்கு தெரியணும் இல்லையா, நீ எப்படி நீ எனக்கு ஃபோன் பண்ண, உனக்கு தெரியணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுருவேன். அதனால் வச்சிருவான் ஃபோனை. அதனால் நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தோம்னா யாருமே ஏமாற்ற முடியாது. அதனால் நம்ம வந்து இனிமேல் கொஞ்சம் உஷாராக இருப்போம் நம்ம. அதான் நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.